வங்கதேசத்தில் ஜெய்சங்கர், இது வெறும் துக்கமில்லை, யூனிஸ் அரசுக்கு விடுக்கப்பட்ட நேரடி எச்சரிக்கை. இந்தியர்களை வெளியேறச் சொல்லி மிரட்டும் தீவிரவாத கும்பல், ஆனா அஞ்சாமல் இறங்கிய சிங்கம். அடுத்த ஐம்பது செகண்ட்ல இதோட பின்னணி தெரிஞ்சா மிரண்டு போவீங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கடைசியில் வங்கதேச முன்னாள் பிரதமர் காலிதா ஜியா மறைவு. நாடு முழுக்க பதற்றம். பாகிஸ்தானே பயந்து ஒதுங்கியப்போ நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அங்கே போயிருக்காரு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இது வெறும் இரங்கல் பயணம் இல்லை. இன்குலாப் மஞ்ச் போன்ற இந்தியாவுக்கு எதிரான அமைப்புகள் மிரட்டல் விடுத்தும் இந்தியா அங்கே கால் பதிச்சிருக்கு. ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்த இந்தியா இப்போ காலிதாஜியாவுக்கும் மரியாதை தருது. இதன் மூலம் வங்கதேச மக்கள் மனசை இந்தியா வெல்ல போகுது. குறிப்பா நம்ம எல்லை பாதுகாப்பு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிய போற ஃபராக்கா நீர் ஒப்பந்தம், இதெல்லாம் தான் ஜெய்சங்கரோட மெயின் டார்கெட். காலிதா ஜியாவோட மகன் தாரிக் ரஹ்மானை ஜெய்சங்கர் சந்திப்பாரா? அப்படி நடந்தா அது வங்கதேச அரசியலையே புரட்டி போடும். அடடாலு உலகமே பார்க்கிற அளவுக்கு ஒரு மெகா பிளான் இதுல இருக்கு. தீவிரவாதிகள் மிரட்டலுக்கு மத்தியில ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்தியா தன்னோட பிடியை உறுதி செஞ்சிருக்கு. இதுதான் ரியல் டிப்ளோமசி. இந்தியா ஏன் இப்போ பிஎன்பி கட்சிக்கு முக்கியத்துவம் தருது? இதோட ரகசியம் வீடியோவோட ஆரம்பத்துல சொன்ன அதே மறைமுக எச்சரிக்கைதான். தெற்காசிய அரசியலில் இந்தியாதான் எப்போதுமே பிக் பிரதர் என்பதை இந்த பயணம் நிரூபித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு வங்கதேசத்தில் இந்தியாவுக்கு சாதகமான ஆட்சி அமைய இதுவே முதல் புள்ளி. ஜெய்சங்கரின் இந்த அதிரடி பயணம் சரியா தப்பா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் பாரத். அதனால் தான் சொல்கிறேன், வங்கதேசத்தில் ஜெய்சங்கர்.